நான் சினிமாவுக்கு மட்டும் வரக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். ஏன்னா அப்பாவோட ஃப்ரெண்ட், தம்பி ஃப்ரெண்ட்லாம் ஒரு ஆர்ட் டேரக்டர்கிட்ட சேர்த்து விட்றேன்னு கூட்டிகிட்டு போனார். கூப்பிட்டு போகும்போதே சொல்கிறாரு, அங்கெல்லாம் போனால் காலேஜ் ஸ்டூடெண்ட் அப்படிலாம் பார்க்கக்கூடாது, டீ வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டு வரணும், கீழே ஏதாவது டீ கொட்டிச்சுன்னா தொடக்க சொன்னால் தொடக்கணும், ஈகோலாம் பார்க்கக்கூடாதுன்னாரு. ஆனால் டீன்னு சொல்லிட்டீங்களா, ஓரமாக நிப்பாட்டுக்கு டீ சாப்பிட்டு போகலான்னு. சரி நிப்பாட்டினார். ஆப்போசிட் சைடு ஓடிட்டேன் நான். அப்படிலாம் சினிமாவில் வந்து வேலை செய்யணும்னு அவசியம் இல்லைன்னு. மேபி அதுதான் திருப்பி உள்ளே இழுத்துட்டு வந்துருச்சான்னு தெரியல. சென்னையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா பெயிண்டிங்ஸ் தான் பண்ணி ஷோ வச்சுட்டு இருந்தேன். இப்போ நண்பர் ஒருத்தர் படம் பண்ணார், கிரீஷ் ஆச்சாரியான்னு. ஸோ அவர் ஆர்ட் டைரக்ஷன் பண்ணுறியான்னாரு. ஒன்றுமே தெரியாது அப்படின்னு. எனக்கும் டைரக்ஷன் தெரியாது, வா சேர்ந்து கற்றுக்கலாம் அப்படின்னாரு. ஸோ that's how நான் பார்த்த குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, அமீர் சார் சொன்ன டயலாக் இது, சினிமா வந்து நைன் டு ஃபைவ் ஜாப் இல்லை ஜாக்சன், நீங்கள் அது கூடயே வாழணும். பட் அப்போ புரியல எனக்கு. ஏன்னா பருத்திவீரன் டைமில் வெயில், மதுரை எல்லாமே புதுசாக இருந்தது. பட் அப்புறம் தான் கண்டினியூஸாக படங்கள் ஒர்க் பண்ணும்போது தான் ஞாபகம் வந்துச்சு, ஆமாம்ல இது இதை வந்து அந்த கதைக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ணால் தான் பண்ண முடியும். அஞ்சு மணிக்கு அதை ஷட் டவுன் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலைல ஒம்பது மணிக்கு நான் அதை பண்ண முடியாது. So you have to live with cinema அப்படின்றது அவர்கிட்ட இருந்து தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் வெற்றிக்கிட்ட பார்த்தேன். ஏன்னா ஒரு ஒரு கதை எடுத்துட்டாருன்னா அந்த கதைக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அவர் தலைக்குள்ளே ஓடுது. இப்போ ஆடுகளம்னா சேவல் சண்டை எங்கே பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, மதுரையோட மக்களை ஸ்டடி பண்ணுறேன்னு ஒரு ஆறு மாதம் போய் ரூம் போட்டு தங்கிட்டார். So this is how they make films. அதனால தான் அது ரொம்ப உண்மையாக இருக்குது அவுட்புட்டாக வரும்போது. ஸோ அதை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய ஆர்ட் சைடில் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இவங்க ரெண்டு பேர்த்து எனக்கு ஒரு கதை வந்து ஸ்கிரிப்டாக கையில் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஸ்கிரிப்டில் ஏதாவது ஒரு கேரக்டராக நான் அதுக்குள்ளே போய் ஃபிக்ஸ் ஆகிடுவேன். ஸோ அதில் ஒரு வீடு வருதுன்னா ஒரு பணக்கார வீடாக இருந்தால் ஃப்யூச்சரில் சம்பாதிச்சா எப்படி கட்டலாம்னு யோசிச்சு வச்சுருவேன். மிடில் கிளாஸ் வீடாக இருந்தால் நம்ம வீட்டையே அப்படியே வச்சுருவேன். பேச்சுலர் ரூமாக இருந்தால் நான் இருந்த பேச்சுலர் ரூமில் என்னெல்லாம் பண்ணமோ அதை வைப்பேன். ஸோ எனக்கு வந்து க்ளோஸ் டு ஹார்ட் ஆயிரும். ஸோ அது அதை அதை தாண்டி யோசிக்கிறது இல்லை. நெட்லேருந்து ரெஃபரன்ஸ் எடுக்கிறதோ அங்கே போயிட்டாலே எனக்கு ஏதோ தள்ளி போயிட்ட மாதிரி இருக்கும். அந்த கதையில் நான் ஒட்டலை. திருச்சிற்றம்பலம்லாம் பண்ணும்போது ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் வீடு அப்படியே ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு, ஏ ரொம்ப இதுவாக இருக்குது மச்சா அப்படிங்க, எனக்கு அப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லார் வீட்டையும் ஃபோட்டோகிராஃப் எடுத்து அனுப்ப சொல்லி அதுலேருந்து கலெக்டிவாக பண்ணது தான் Thiruchitrambalam apartment. To be very honest, I don't dream. ஏன்னா லைஃப்லேயே ட்ரீம் வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா அது வச்சா டிசப்பாயின்மெண்ட்டு அப்படி இப்படின்னு தேவையில்லாத விஷயம் அது. அதனால் I always make it simple. சினிமாவுக்கு வருவோன்னே எதிர்பார்க்கல. அதில் பருத்தி வீரன் மாதிரி ஒரு படத்தில் வந்து நம்ம அசோசியேட் ஆயிருப்போன்றதே எதிர்பார்க்காம நடந்தது தான். அதுக்கப்புறம் இன்றைக்கி வெற்றிமாறன் வடசென்னை பண்ணுறோம், அது இப்போ ராயனில் ஒரு ஐநூற்றம்பது வீடு செட்டு போடுறோம். இது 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 எல்லாமே வந்து எனக்கு வந்து பயங்கர ஃபேண்டசி மாதிரி தான் இருக்குது ஆல்ரெடி. இதில் நம்ம இருக்கமா அப்படின்ட்டு. அதனால் இதுக்கு மேலே ஃபேண்டசி இதை பண்ணணும் அப்படின்லாம் எப்பயுமே யோசிச்சதில்லை. நான் ஜென்ரலாக எல்லாத்தையும் சொல்கிறது அதுதான், பேனா இருக்குன்னு சொல்லிட்டு எழுதிடாதீங்க.
கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மவுண்ட் ரோடில் நடந்து போகிறாங்க அப்படின்னு எழுதிடுவாங்க, ஏர்போர்ட்லேருந்து வர ஷாட்டு அப்படின்னு எழு இது எழுதிடலாம். ஏர்போர்ட்டுங்கிறது ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா பெர்மிஷன் அப்படிங்கிறது தெரிஞ்சால் ஏர்போர்ட்டுன்ற வார்த்தையை எழுத மாட்டோம் ஸ்கிரிப்டில். ஏன்னா சென்னை சிட்டியில் எந்த ரோட்லேயும் ஷூட்டிங் பெர்மிஷனே கிடையாது. இது தெரிஞ்சால் எழுதும்போது மவுண்ட் ரோடில் நடந்து போனாங்கன்னு எழுத மாட்டோம். அப்புறம் எழுதிட்டு அடம் பிடிக்குது மவுண்ட் ரோட் பெர்மிஷன் வேணும் அப்படின்னு. மவுண்ட் ரோட் பெர்மிஷன் கிடைக்காது. ஃபாரின்லேருந்து வரோம் அப்படின்னா நீங்கள் போய் ஏர்போர்ட்டில் போய் ரன்வேல வச்சு எடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. கையில் கொண்டு வர பே இதில் வந்து பேக்கேஜ் டேக் தொங்கும், அதில் வந்து பிரிட்டிஷ் ஏர்வேஸ்ன்னு போட்டு ஒரு சீலை மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க. அதை டைட்டாக காமிச்சிட்டு கட் பண்ணால் லண்டன்லேருந்து வரோம், முடிஞ்சு போச்சுன்ட்டு. அப்போது சென்னை வியந்து பார்த்தோம். நான் சின்ன டவுன்லேருந்து வந்ததுனால, ஏன்னா ஃபஸ்ட் டைம் சென்னைக்கு வரும்போது நான் டை கட்டிட்டு வந்தேன். ஏன்னா சென்னை அப்படி இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எங்கள் ஸ்கூல் டீச்சரோட மேரேஜுக்கு வரோம் பெரம்பூருக்கு. ஸோ நான் டைலாம் கட்டிட்டு வரேன். இங்கே பார்த்தா எல்லாம் லுங்கியில் இருக்காங்க. இதான் இதுதான் சென்னையான்னு இருந்தது. ஆனால் அது அழகான சென்னையாக இருந்த மாதிரி இப்போது தோணுது. ப்ளூ டைமண்ட்னு ஒரு தியேட்டர் இருந்தது. அதில் வந்து பதினோரு ரூபா டிக்கெட்டு. நீங்கள் காலையில் டிக்கெட் எடுத்துகிட்டா போதும், சாயங்காலம் வரைக்கும் நாலு ஷோவும் பார்க்கலாம். நடுவில் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு திரும்பி போய் தேட்டரில் உட்காந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சென்னை ரொம்ப இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இல்லை. It was slow paced and you can enjoy Chennai.